அடுத்தது மனநிறைவு. இத்தனை பேர் பேசிட்டாங்க, இதெல்லாம் என்னங்க மனநிறைவை தரப்போகுது, உதவிதாங்க மனநிறைவை தரப்போகுதுன்னு பேச வர்றாரு இல. சிவசக்தி வடிவேல் அவர்கள், ஆசிரியர், கோவை. வாங்க.
கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய தனபாலன் அவர்களுக்கும், மெகாவிசனுடைய இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம்.
அது உதவிங்கிறது மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பதால் அதற்கு ஒரு
கான்சர்ட்டுக்கு போனா வைபா இருக்கணும், காலேஜுக்கு வந்தா ஃபயரா இருக்கணும், கருத்தரங்கத்துக்கு வந்தா காமா இருக்கணும் அப்படிங்கிறத எங்க எப்படி இருக்கணுமோ அங்க அப்படி பெர்ஃபெக்டா இருக்கக்கூடிய இந்த கல்லூரிய மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய ஸ்பெஷலான வணக்கம். நம்ம குமுதஸ்ரீ சொல்லும் போது ஒரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களா? நம்ம அண்ணா இந்திரஜித்துக்கு எதுக்குங்க விருது கொடுத்தாங்க? எதுக்கு விருது கொடுத்தாங்க? உண்மையா இருந்தாரு அப்படி. அந்த பொண்ணு சொல்லும்போது எனக்கே ஷாக் ஆயிருச்சு. ஏன் நான் ஷாக்கானா பரவாயில்ல, இந்திரஜித்தே ஷாக்கானா அப்படி உண்மையா இருந்ததுக்கா கொடுத்தாங்க அப்படின்னு. இன்னொரு பையன் எனக்கு என்ன தெரியுங்களா, அடுத்து உணவுங்கிற தலைப்புல ஒருத்தர் பேச வருவார். இந்திரஜித்துக்கு எதுக்கு தெரியுங்களா கொடுத்தாங்க? அவர் நல்லா சாப்பிட்டாரு, சாப்பிட்டனாலதான் அங்க போக முடிஞ்சது, அப்போ உணவு சாப்பிட்டனாலதான் அவருக்கு வந்து விருது கொடுத்தாங்க அப்படின்னு அவரும் சொல்ல போறாரு. ஏங்க, எங்க இந்திரஜித்தை பார்த்தா எப்படி தெரியுது? ஏமா உங்க பேச்சு தலைப்புக்கு பாயிண்ட் கிடைக்கலன்னா எங்க இந்திரஜித்து தான் உங்களுக்கு கிடைச்சாரா? இந்திரஜித் மட்டும் இல்ல, இங்க வாங்கின ஒவ்வொருவருக்கும் விருது கொடுத்ததுனால காரணம் என்ன யோசிச்சு பாருங்க. அவர்கள் செய்த உதவிதான், சமூக சேவை தான். இப்ப எது நமக்கு மனநிறைவை தரும் அப்படின்னு தலைப்பு. சரி, இதுக்கு சரியான இந்த கேள்விக்கான விடையை யாரு சொன்னா சரியா இருக்கும்? இந்த உலகத்துக்கே பொதுமுறையை தந்தான் இல்லையா நம்மாலு? எல்லா உலகத்துக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா காலத்துக்கும் பொருந்தி போகக்கூடிய யாருமே மறுக்க முடியாத உண்மைகளை பகன்றுரைத்தானே அந்த வள்ளுவன் கிட்ட போய் கேட்டா அந்த மனுஷன் சொன்னார், இப்ப எனக்கு உதவிங்கிற தலைப்புங்களா பாயிண்ட் கிடைக்கல, எனக்கு கற்பகம் காலேஜ்ல இந்த மாதிரி ஒரு தலைப்பு, அதனால உதவிங்கிற தலைப்புக்கு உதவி பண்ண சொல்லி அவர்கிட்ட ஒரு பாயிண்ட் கேட்டேன். அவர் ஒரே ஒரு திருக்குறள் அப்படி தூக்கி போட்டார், புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறலரிது ஒப்புரவின் நல்ல பிற அப்படின்னார். உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. இப்ப நான் அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ற பாருங்க.
இந்த
மேல
வேர்ல்டுலயே the greatest greatness எது தெரியுமா? Helping others. இப்ப புரிஞ்சிருச்சா?
I understood.
இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்தது எது அப்படின்னா மற்றவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவிங்கிற ஒப்புரவு என்கின்ற குணம்தான் அப்படின்னு அவர் சொன்னார். நீங்க நம்ம காலையில விருதுகள்லாம் கொடுத்தாங்க இல்லைங்களா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுமே யாரை பத்தி எப்பவுமே எல்லா காலத்திலையும் பேசிட்டே இருப்பாங்க தெரியுமா? இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, இன்னும் பல்லாண்டுகள் கடந்தும் பேசக்கூடியது யாரு தெரியுமா? உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும்னு ஒரு குறள் இருக்கு. அது செகண்ட் பாயிண்டா நம்மால கொடுத்தார். அதாவது இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கமே இந்த கருத்தரங்கத்தினுடைய நிறைவாக இருந்தது. முதல்ல யாருக்காக கொடுத்தோம்? உதவி செய்தவர்களுக்கு தான் அங்கீகாரம் கிடைச்சது. இதுதான் காலகாலமா நடக்குது. நம்ம தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல கடையேழு வள்ளல்கள்னு படிச்சோம், ஞாபகம் இருக்கா? இங்க நேத்திக்கு செம்முக்கு படிச்சதே தெரியல, இதுல மூணாம் கிளாஸ் அப்படிங்கிறீங்களா? இந்த பாரி நோ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வருதா? முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி, மயிலுக்கு போர்வை போத்தினார் பேகன். எதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சும் இன்னும் பேசப்படுறாரு அவங்க எல்லாம்? இன்னைக்கு கூட போர்வை வந்து ஒரு 300 ரூபா தானே, ஜஸ்ட் 300 ருபீஸ் போர்வை இல்லையா? வெறும் 300 ருபீஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொடுத்தனாலேயே வந்து பேகன் 1000 ஆண்டுகள் கடந்தும் பேசப்படுறான்.
அப்ப ஈரோட்டு சந்தை இருந்தா போர்வை வாங்கி போத்திருக்கலாம்.
150 ரூபாய்க்கு கூட கிடைச்சது.
ஆமா,
முல்லைக்கு தேரை கொடுத்தான் பாரி. நம்ம மீம் கிரியேட்டர் போடுறான். பாரிக்கெல்லாம் விவரமே கிடையாதுங்க. ஏன் பாஸ்? ஏங்க அங்க இருக்கக்கூடிய அரசன் தானே பாரி. அங்க இருக்கிற ஒரு 4 குச்சியை தூக்கி நட்டு அந்த முளைக்கொடி தூக்கி போட்டுட்டு ஜம்முன்னு போவாரா? சரி வேண்டாம், நேரா அரண்மனைக்கு போய் அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய the best தோட்டக்காரன் எவனோ அவனை கூப்பிட்டு, டேய் இங்க பாரு, அதுக்கு நல்லபடியா பந்தல போட்டு அந்த முளைக்கொடி ஜம்முன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா வேலை முடிஞ்சுது. அதை விட்டு போட்டு தங்கத்திலையும் வைரத்திலையும் அப்படி இழைச்சு இழைச்சு செஞ்ச தேரையா கொடுப்பாங்க. திங்க் ஸ்மார்ட் பாரி அப்படின்னு நம்ம மீம் கிரியேட்டர் போடுறாரு. பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தான். நம்மாளு மயிலுக்கு போர்வையை போத்திக்க தெரியுமா? அது நகரும் போது கீழே விழுந்தா எடுத்துக்க தெரியுமா? Think smart Pegan,
நம்ம ஆளுங்க போத்தி கொண்டு போய் குழம்பு வச்சிருவாங்க.
think smart பேகன்னு நம்மால் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். தமிழ் மரபு என்ன தெரியுங்களா சொல்லுது? தமிழ் மரபு என்ன தெரியுமா சொல்லுது? சக உயிர் உன் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டதுன்னா அடுத்த நொடி இல்ல, அந்த நொடி நீ உதவணும். அந்த நொடியில நீ செய்யக்கூடிய உதவி இருக்கு இல்லையா, அந்த உதவிதான் ஆண்டாண்டு காலமாக பேசப்படும். பாரியும் பேகனும் இன்னைக்கு பேசப்பட காரணம் அவர்கள் அன்று செய்த அந்த கொடை உள்ளத்தின் அடிப்படையில் எழுந்த அந்த உதவிதான், அதுதான் பேசப்படுது.
அன்னை தெரசா நாடுகள் கடந்து, மதங்கள் கடந்து, எல்லைகள் கடந்து, சாதிகள் கடந்து இன்னைக்கு தெய்வமா பார்க்கப்படுறாங்களே, ஏன்? அந்த அம்மாவுடைய ஈகை குணம் தானே, அவர்கள் உதவி பண்ணக்கூடிய அந்த இரக்க குணம் தானே இன்னைக்கு பேசப்படுது.
அது மட்டுமல்ல, அவங்களுடைய இறப்புக்கு 140 நாடுகளுடைய தலைவர்கள் வந்திருந்தாங்க இல்லைங்களா?
அப்ப அவங்க எவ்வளவு பெரிய காரியம் பண்ணியிருக்காங்க. வள்ளல் பெருமான் பசிச்ச வயிறுக்கு சோறு இன்னைக்கும் அணையாம அது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. பசிச்ச வயிறுக்கு சோறு போட்டாரு. ஆகாரம் மட்டும் அவர் தானம் செய்யவில்லை, அறிவு தானம் செய்தார். இப்ப உதவிங்கிறது பொருள் மட்டும் மையம் வச்சது அல்ல. சின்ன சின்ன கரிசனங்கள், ஆறுதலா ரெண்டு வார்த்தை, ஒரு வாய் சோறு, இவை எல்லாமே தான். நீங்க ஆகாரம் மட்டும் தானம் செய்யவில்லை வள்ளல் பெருமான், அறிவு தானம் செய்தார், ஞான தானம் செய்தார். அதனாலதான் ராமலிங்க அடிகளாராக இருந்தவர் வள்ளல் பெருமான் ஆக மாறினார். அப்ப இந்த உலகம் யாரையெல்லாம் கொண்டாடுதுன்னா, இந்த சமூகத்திற்கு நன்மை செய்தவர்கள், இந்த சமூகத்திற்கு உதவி செய்தவர்களை தான் இந்த உலகம் கொண்டாடிட்டே இருக்கு. சரி, இதெல்லாம் அந்த காலத்துல சார். இப்ப சமீபத்துல எங்களுக்கு எங்க ட்ரெண்டுக்கு யாரா சொல்ல முடியுமா? எஸ், பசங்களெல்லாம் பார்த்தா நல்லா டாலா ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, உடனே கேர்ள்ஸ் எல்லாம் முறைச்சிடுறீங்க. நீங்களும் தான். எப்படி ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருப்பீங்க? அதுல சாடியோ மேனே அப்படிங்கிற ஒரு ஃபுட்பால் பிளேயர் யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சா you can raise your hands. Very good, super. தெரியுமா உனக்கு? சூப்பர். அவர் எந்த டீம்காரரான்னு தெரியுமா? லிவர்பூலுக்காக சைன் பண்ணியிருந்தார். இப்ப வேற கிளப்புக்கு ஆடிட்டு இருக்கார். அவருடைய ஒரு ஆண்டு வருமானம் வந்து 500 கோடி ரூபாய். எங்க பார்த்தாலும் அவர் வந்து அங்கங்கேயும் போகும்போது ஒரு உடஞ்சு டிஸ்பிளே உடஞ்சு போன ஒரு போனோட போயிட்டு வந்துட்டு இருக்கார். வருஷ வருமானம் எவ்வளவு? 500 crores. இதை பார்த்த மீடியாக்காரங்க, என்ன நீ இவ்வளோ சம்பாதிக்கிற, உடஞ்சு போன போனை வச்சுட்டு இருக்க, மாத்திக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கறாங்க. உடனே அதுக்கு சேடியோ மேனே சொல்றாரு, ஆமாமா டிஸ்பிளே மாத்தணும். எது டிஸ்பிளே மாத்துறியா? ஹே, நீ நினைச்சீன்னா you can have 1000 iPhones அப்படின்னு மீடியா சொல்றாங்க. Yes, I can have 1000 iPhones, but why? எதுக்கு நான் மாத்தணும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ஒய்ங்கிறதுல இவங்களுக்கு ஒரு திரும்ப மீடியா இன்னொரு கேள்வி கேட்குது. ஏய், நீ எவ்வளவு சம்பாதிக்கிற, நீ நினைச்ச என்ன வேணா வாங்கலாமே. ஆமா, நான் நினைச்சேன்னா 20 ஃபெராரி காரை வாங்கிக்க முடியும், சொந்தமா தனித்தீவு வாங்க முடியும், மிகப்பெரிய பங்களா வாங்க முடியும், 30 வைர வாட்சஸ் என்னால வாங்க முடியும். But what is the use in it? அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு நகர்ந்துறான். அப்ப இவன் ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட், மற்றவங்க மாதிரி இல்ல. இந்த மீடியா டீம் அப்படியே அவங்க ஊருக்கு போகுது. அவங்க ஊர் எங்க இருக்குன்னா வறுமையினுடைய உச்சத்தில் தவிக்கக்கூடிய ஆப்பிரிக்கா கண்டம். அங்க வந்து வெறும் வெறுமையை மட்டுமே பார்த்த மக்கள் அந்த இடத்துல செனகல் நாட்டுல பேம்பலிங்கிற ஒரு வில்லேஜ், மற்ற பகுதியில காட்டிலும் அது மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு. எங்க பார்த்தாலும் school, hospital, gas station, post office எல்லாமே அத்தனை ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் ஒத்த மனுஷனா இருந்து செஞ்சுட்டு இருக்கா அப்படி. ஒத்த மனுஷனா இருந்து செஞ்சுட்டு இருக்கா அப்படி. மொத்தம் அந்த பகுதியை சுற்றி 2000 குடும்பம், 2000 குடும்பம் இருக்கு. அந்த 2000 குடும்பத்துக்கும் அங்க எந்த விதமான வாழ்வாதார வாய்ப்புகளும் கிடையாது. பொருளாதாரத்தினுடைய உச்சபட்ச பின்னணியில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாசமும் 10,000 ரூபாய் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த மீடியா அசந்து போய் திரும்ப வந்து கேக்குறாங்க, ஹே யாரா நீ, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு சென்டென்ஸ் சொல்ற அப்படி, I came here with nothing, I will go from here with nothing அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஒரு ஸ்மைல், அவ்வளவுதான். அந்த சின்ன புன்முறுவலுக்கு பின்னாடி இருந்த திருக்குறள் என்ன தெரியுங்களா? ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்ல ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஹே, நான் எனக்காக மட்டும் வாழ்ந்துட்டு போய் என்னடா பிரயோஜனம்? இந்த உயிர் இந்த மண்ணுல இருக்குன்னா 4 பேருக்கு இவன் நல்லது செஞ்சான்டா அப்படின்னு 4 பேர் என்னை பத்தி பேசணும், அதுதான் இந்த பூமியில நான் வாழ்ந்ததற்கான அர்த்தம் அப்படின்னு சொன்னான்னா அந்த உதவிங்கிற குணம் எங்க நிக்குது பாருங்க. ஹரிச்சந்திரனை பத்தி நம்ம குமுதஸ்ரீ இன்னைக்கு விடுறதா இல்ல. ஹரிச்சந்திரனை பத்தி சொன்னா அப்படி உண்மை உண்மைன்னு. அதே ஹரிச்சந்திரனுடைய மகன் லோகிதாசன். அந்த லோகிதாசன் வந்து சின்ன பசங்கோட எல்லாம் போய் விளையாட போயிருக்கான். எல்லா பிள்ளைங்களும் அங்கங்கேயும் ஆடி ஆடி விளையாடிட்டு இருக்குது. நேரம் போக போக பிள்ளைங்க டயர்ட் ஆயிடுச்சு. ஆற்றங்கரை ஓரமா நாணல் புள்ள பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாமே வந்து ரொம்ப வந்து விளையாண்டதுல டயர்ட் ஆயிருச்சு. எல்லா பிள்ளைங்களும் சாப்பாடு கொண்டாந்துருக்கு. எல்லா பிள்ளைங்களும் சாப்பாடு எடுத்து சாப்பிடுது. ஆனா நம்ம லோகிதாசன், ஹரிச்சந்திரனுடைய பையன் லோகிதாசன் சாப்பாடு இல்லை. இவங்ககிட்ட போய் கேட்கவும் அந்த பையனுக்கு முடியல. அவனுக்கு ஏதோ சம் இதை தடுக்குது. அதனால அவன் என்ன பண்றான், நேரா ஆத்துக்கு போறான். ஆத்துக்கு போய் அங்க இருக்கிற தண்ணி எடுத்து குடிச்சிடலாம், தாகத்துக்கல்ல பசிக்கு. அதனால 2 கையில தண்ணி அள்ளுறான். அள்ளுன அந்த லோகிதாசன் ஒரு கை தண்ணீர் இப்படியே கீழே விட்டுறான். குடிக்கல எடுத்த உடனே ஒரு கை தண்ணீரை கீழே விட்டுறான். அப்படி கீழே விடும்போது உலகோருக்கு ஆகுக அப்படிங்கிறான். அடுத்து இன்னொரு கை அள்ளுறான், ஒரு கை தண்ணீரை கீழே விட்டுறான், உலகோருக்கு ஆகுகன்னு சொல்லி இந்த ஒரு கை மட்டும் குடிக்கிறான். இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஏன் சார், இவன் கையில வர்ற அந்த ஒரு கை தண்ணீர்லயே இந்த உலகத்தில் இருக்க எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம். இந்த மரபு, இந்த மண்ணினுடைய மரபு என்ன தெரியுமா சொல்லுது? பச்சை தண்ணியா இருந்தாலும் பகிர்ந்துக்க அப்படின்னு சொல்லுது. இன்னொருவனுக்கு உதவி செய் என்றுதான் சொல்லுகிறது. அந்த இடத்துல ஹரிச்சந்திரனுடைய உண்மையை காட்டிலும் ஒரு படி மேல போய் நிற்கிறான் லோகிதாசன். ஆகவே உதவி என்பதுதான் நமக்கு நிரந்தரமான மனநிறைவை தரும். ஒன்றே ஒன்றுடன் நிறைவு செய்கிறேன். நம்ம எப்பவுமே கரெக்டா தப்பா சொல்லுவோம், கரெக்டா தப்பா சொல்லுவோம். நமக்கு மிஞ்சினாதானுங்க தானமும் தர்மமும் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த பழமொழி அது அல்ல. தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். தனக்கு மிஞ்சினாதான் இல்ல, தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும்.
ஆஹா, அருமை அருமை.
அதாவது நம் வாழ்வில் மிஞ்சக்கூடியது நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், தானமும் தர்மமும் தான். ஆகவே நமக்கு மனநிறைவை தருவது உதவி என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் பேசிய இல சிவசக்தி வடிவேல் கடைசியா ஒரு பஞ்ச். கவிதைக்கு அப்படித்தான் ஒரு பஞ்ச், ஒரு வார்த்தை, ஒரு பஞ்சுன்னு சொல்லுவாங்க. தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அல்ல, தனக்கு மிஞ்சியது தான் செய்த தானமும் தர்மமும் தான். அருமையான வார்த்தை. இன்னைக்கு இந்த வயசுல உங்களுக்கு புரியாது. கொஞ்ச நாட்கள் கழித்து, ஒரு 10 20 வருஷம் கழித்து இதே யூடியூப் சேனல்ல அவரோட வீடியோ இருக்கும், எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். ரொம்ப அருமையா உதவியை பத்தி மிக அருமையாக பேசியிருக்கிறார் இல சிவசக்தி வடிவேல். அவருடைய குரல் மிக இனிமையாக இருக்கிறது. அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.